நம்மளுடைய மனதுல என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளை வாங்கி சாப்பிடணும். ஏன்னா அவங்க பல கோடியை செலவு பண்ணி விளம்பரம் செய்யும் பொழுது அந்த விளம்பரத்தை பார்க்குற குழந்தைங்களை பெரியவங்க எல்லாருமே அப்படிதான் நாமும் சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அந்த ஒரே தவறாலதான் நாம நோய்களை வர வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர்ல, நம்ம பக்கத்துல, நம்ம கிராமத்தில் தயாரிக்கிற ஒவ்வொரு பொருளையும் நாம் வாங்கி சாப்பிடும் பொழுதுதான் உடலை ஆரோக்கியமா நம்ம வச்சுக்க முடியும். மருந்தே உணவு, உணவே மருந்து. திருவள்ளுவர் என்ன சொல்றாங்கன்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உணின். இதனுடைய பொருள் என்னன்னா, நாம் முன்பு சாப்பிட்ட உணவு முன் முற்றிலும் செரித்து செரிமானமாகி நன்கு பசி எடுக்கும் பொழுது நீங்க எந்த உணவு சாப்பிட்டாலும் உடம்பு ஏத்துக்கும். இதை சாப்பிடாத, அதை சாப்பிட வேண்டாம், இது ஒரு வாயு இருக்கு, அதுல சூடு இருக்கு, இதெல்லாம் சொல்ல எதுவுமே தேவையில்லை. எல்லா பொருளும் மனிதனுக்கும் சாப்பிடக்கூடிய வகையில தான் இந்த மண் உற்பத்தி பண்ணி கொடுக்குது. ஆனா நாம பசித்து சுண்ட பசித்த பெண் உணவும் நோயை வேட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பா. ஒரே நீ குடித்தாலும் குளித்த பிறகே குடியப்பா குடியப்பா. அப்போ உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொண்டால் நாம எந்த உணவையும் பசித்த பிறகு, நன்கு பசித்த பிறகு எதை சாப்பிட்டாலும் நாம் ஏற்றுக்கொள்ளும். பாத்தீங்கன்னா இந்த ஆடு மாடு விலங்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குட்டை தண்ணியை குடிக்குது, அதுக்கு எந்த நோயும் வரல. நாம தான் மினரல் வாட்டர் குடிக்கிறோம். எப்ப மினரல் வாட்டர் வந்தது? நாம மினரல் வாட்டர் குடிச்சுதான் இருந்தோமா? அப்பெல்லாம் நோய் வந்ததா? எப்ப மினரல் வாட்டர் குடிக்க ஆரம்பிச்சோமோ அப்ப நமக்கு நோய் வந்துட்டுது. ஏன்னா அது நாம ஒவ்வொரு பொருள் மூலமும் உணவு மூலமும் நம்ம உடம்புடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய அளவிற்கு அதிலே கலப்படம் செய்துதான் நம்ம கொடுக்குறாங்க. எப்பவுமே நாம் நம்ம ஊர்ல தயார் பண்ணிக்கக்கூடிய நல்ல உணவுகளை வாங்கி உண்டு உணவு வாழ்ந்து இருக்கலாம். அடுத்து நான் அந்த பலாப்பழ திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இந்த பலாப்பழ திருவிழா கூட்டமே நாம யாராவது கொடுக்கணும்னு நினைச்சேன். அப்பதான் நான் ஒரு எழுபது கிலோ பலாப்பழத்தை எடுத்தாந்து கொட்டை மட்டும் விலக்கி எடுத்துக்கின்னு பலாப்பழத்தை எல்லாருக்குமே எல்லாருக்கும் விலை இல்லாம கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்கேன். அதனால நம்ம கிட்ட நிறைய இப்ப உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம் பலாப்பழங்கள்லாம். தேவைப்பட்டவங்க நம்ம கிட்ட இன்னும் நாலு மாசத்துக்கு அப்புறம் தான் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்ல கிடைக்கும். தேவைப்பட்டவங்க வாங்கிக்கலாம். நம்ம கீழ்மாம்பட்டு வடக்கு தெரு தான்.
ஹலோ சார், கீழ்மாம்பட்டு இந்த இடத்துல இந்த நேரம் நடக்குதுன்னா அந்த அதிகாரி பூரா திருவண்ணாமலை கூட்டத்தோட அதிகமாக இன்னைக்கு தான் இந்த கூட்டத்தை பார்த்திருக்கேன். எல்லாருக்கும் சாருக்கு நன்றி. நம்மளை தேடி நம்ம ஏரியாவில வந்து இம்மாம் பேரு எங்கிருந்த சார் ஒவ்வொரு சாரையும் கண்டுபிடிச்சான். சேலம்ன்றாங்க, ஈரோடுன்றாங்க சார். எல்லா சாரும் வந்து இந்த இடத்துல நான் கழிச்சது ரொம்ப அதிகாரம் சார். இப்படிக்கு நம்ம வந்து தேடிக்கிட்டு வந்து இதை பார்க்கும்போது ஒரு பேனா எழுதுறாங்க. அந்த பேனாக்கு விளைவிக்கிறாங்க சார், ஒரு ரோட்டுக்கு விளைவிக்கிறாங்க சார், ஒரு செருப்புக்கு விளைவிக்கிறாங்க சார். இந்த பலாப்பழமும் இந்த முந்திரி பழத்தாலையும் எங்க விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். இந்த விவசாயத்தை நீங்க தான் சார் கண்டுபிடிச்சு இதை ஒரு முன்னேற்ற கொண்டாடணும் சார். உங்களுக்கு நன்றி சார். நான் படிக்காத சார், நல்லா இருக்கும் சார். நீங்க எல்லா ஊரையும் நான் கண்டுபிடிச்சு உங்க எல்லாரையும் விசாரிச்சேன் சார். இந்த திருவண்ணாமலையோட அதிகம் சார் இந்த கூட்டம். அங்க போய் பாருங்க சார், நாலு ரோட்ல இருந்து காரு, ஏக்கப்பட்ட காரு சார். நீங்க எல்லாம் எங்களை தேடி இந்த இடம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் சார். வணக்கம் சார்.